என்னோடய பெயர் கண்ணன். எங்களோட என்னுடைய ஊர் வந்து பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கை கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறோம்னா, மானூர் தாலுகா அதாவது வருவாய்த்துறையினால் நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு மனசளவில் நான் நிறைய பாதிக்கப்பட்டு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி என்னை ஆக்கியிருக்கேன் ஆக்குதாங்க. வருவாய்த்துறை மட்டும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரிக்கு ஆக்குறாங்க. ஏன்னா மெயின் காரணம் லஞ்சம். அவங்கக்கிட்ட தேவை லஞ்சம் தான். கொடுத்தா மட்டும்தான் அவங்களோட காரியம் வந்து நடக்கு. நம்ம அங்கே போய் லஞ்சம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம காரியம் நடக்கும். நியாயமாகவும் நேர்மையாகவும் கரெக்டாகவும் போராடினோம்னா வந்து நடக்கவே மாட்டேக்கு. அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நான் இப்போ இன்றைக்கி நடந்த விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இன்றைக்கி நான் பன்னெண்டு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து நடந்திருக்குன்னா சர்வர் பண்ணுறாங்க. சர்வர் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சர்வர் பண்ணுற இடத்துக்கு ஒரே குடும்பத்துக்கு நாலு பட்டா இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஒரே குடும்பத்துக்கு நாலு பட்டா இலவசமாக கொடுத்து ஒம்பது சென்ட் இடமா கொடுத்துருக்காங்க மொத்தமாக. அது நாலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அந்த வருவாய்த்துறை டெக்னிக்கல், அதாவது ஊழல் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குன்னு எவ்வளோ கரெக்டாக ஊழல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ கரெக்டாக ஊழல் பண்ணுறா பாருங்கள். ஒரே குடும்பத்துக்கு அவங்க அதாவது கணவன் மனைவிக்கு ஒன்று, பிள்ளைக்கு ஒன்று, அப்புறம் க த ம அவருக்கு ஆம்பளை, அதாவது அவங்க அவங்க அவருக்கு ரெண்டு, ஒரு ஆளுக்கு ரெண்டு பட்டா இலவச பட்டா. அவங்க மனைவி பேரில் ஒன்று மூணு, அவங்க மக பேரில் ஒன்று நாலு, அதாவது நாலு பட்டாவாக கொடுத்து அரசாங்கத்துலேருந்து ஏற்றுறாங்க பட்டாவை. வருவாய்த்துறையிலேருந்து லஞ்சம் வாங்கிட்டு அவ்வளோ தெளிவாக அவ்வளோ தெளிவாக வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அது தெளிவாக தப்பை வந்து தெரியாத அளவுக்கு பண்ணணுங்கிற மாதிரி தெளிவாக பண்ணுறாங்க. இது வந்து அரசாங்கம் வந்து தெளிவாக பண்ணுறாங்க. அதே போல் இன்னொன்று கேட்டிங்கன்னா, எதிராளியாக எனக்கு அந்த இடத்துல வந்து பூர்வீக அனுபவம் மட்டும்தான், நான் சொல்கிறேங்க, அனுபவம் மட்டும்தான். அந்த அனுபவத்தை அடிக்கணும் ஒழிக்கணும்னு நினச்சி இப்படி பட்டாவை லஞ்சமாக கொடுத்து அவர் வாங்குதாரு. இவங்க லஞ்சம் வாங்கிட்டு கரெக்டாக செய்கிறாங்க, தப்பிச்சிடலாம். இதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு சில காலங்கள் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் பையன் மூவ் பண்ணுறான், எனக்கு அளந்து கொடுங்க அப்படின்னு இந்த நாலு பட்டாவையும் கொண்டுட்டு, நாலு பட்டாவில் மூணு பட்டாவை கொண்டு போய் கேட்கான். மூணு பட்டாவை கொண்டு போய் எனக்கு அளந்து கொடுங்க அப்படின்னு கேட்கான். அதுக்கு அந்த அரசாங்கம் வந்து ரசீது போட்டு கொடுக்கு. ரசீது போட்டு கொடுக்குன்னா நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், அந்த பட்டாவுக்கு வந்து ஏரிஸ்ட் கிடையாது, பத்து ஒன்று கிடையாது, அடங்கல் கிடையாது, பட்டா எதுவுமே, அதாவது பத்து ஒன்று அடங்கல், ஏரிஸ்ட்டு, எஃப்எம்பி, இது மூணுமே இருந்தால் தான் முறைப்படி சட்டப்படி நியாயப்படி ஒரு அரசாங்கம் வந்து ரசீது போட்டு கொடுக்கணும். ஆனால் எதுவுமே அரசாங்கம் வந்து எடுத்துக்கலை. பொதுவாக அவன் பணம் கொடுக்கான், இவங்க ரசீதை போட்டு கையில் கொடுக்காங்க. அந்த ரசீதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறான்னா, என்னோட அனுபவத்து உள்ள இடத்த முருகன் மாடசாமி முருகன் அந்த ரசீதை வச்சு மேலும் லஞ்சத்தை கொடுத்து மேலும் லஞ்சத்தை கொடுத்து அப்பமாச்சும் வந்து ஒரு வருவாய்த்துறையில் வந்து இந்த பட்டாவுக்கு வந்து சட்டப்படி செல்லாது, இது ஒரே குடும்பத்தில் நாலு பட்டா நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நான் ஏற்கனவே மனு மூலியமாக நான் தெரியப்படுத்தியிருக்கேன், வருவாய்த்துறைக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். அந்த மனு வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு சரியாக ஆகாமல் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கும். அப்போ பார்த்துக்கோங்க, அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அந்த மனு வந்து அங்கே இருக்குது, வருவாய்த்துறையில் இருக்குது. அதுக்கு நான் விசாரணைக்கு நானும் போயிருக்கேன். அவரும் எதிர்பார்ட்டி முருகனும் மாடசாமி முருகனும் போயிருக்கா. அப்படி நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் அந்த வருவாய்த்துறை ஒரு குடும்பத்தை கெடுத்து ஒரு குடும்பத்தை லஞ்சம் வாங்கிட்டு செயல்படுறாங்கன்னு பாருங்கள். நான் என்ன சொன்னேன், ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டு ஒரு குடும்பத்தை எப்படி செயல்படுறாங்கன்னு பாருங்கள். இது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியலை. இந்த வருவாய்த்துறையால் பல குடும்பங்களை வந்து வெட்டிட்டு கூட சாகுறாங்க. அது வந்து காரணம் வருவாய்த்துறை தான். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஆட்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்காமல் விடுறதுனால வருவாய்த்துறைனால இடம் பிரச்சனைகள் வருது. நான் நூறு சதவீதம் சொல்கிறேன், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வருவாய்த்துறை தான். இந்த வருவாய்த்துறையில் பல குடும்பங்கள் வெட்டிட்டு செத்து இருக்கு. இந்த மாதிரி ஆளுகளை நீங்கள் தண்டிக்காமல் விட்டீங்கன்னா அதனால நிறைய மக்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும், என்னோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். இப்போ நான் முறையாக இவங்க செயல்படாமல் விட்டுரு இருக்க போய் தான் இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் வந்து ஃபீல் பண்ண நானே போய் வருவாய்த்துறையில் சண்டை போட்டிருக்கேன். நீங்கள் எனக்கு இந்த வீடியோவில் போடுற இன்றைக்கி போடுற வீடியோவில் அந்த வீடியோவும் இருக்கும் பாருங்கள். வருவாய்த்துறையில் பயங்கர சண்டை போட்டிருக்கேன். என்னை அடிக்க வந்தாங்க. நம்ம எனக்கு நான் பாதிக்கப்பட்டவனை பேச தான் செய்வேன், எனக்கு வேறு வழி இல்லை. இவங்க செஞ்சு முறையாக செஞ்சாங்கன்னா நான் எதுக்கு போய் அவங்ககிட்ட போய் சண்டை போட போகிறேன்? இவங்க முறையாகவும் கரெக்டாக வாங்குற சம்பளத்தும் ஒழுங்காக வேலை நான் சண்டை போட போகிறேன்? அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் போய் சண்டை போட்டிருக்கேன். எனக்கு சம்மந்தப்பட்டவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு ஒரு நல்ல வழி கொடுங்க. சம இந்த மாதிரி அதிகாரிகள் உண்மையிலே சொல்கிறேன், லஞ்சம் வாங்கிட்டு தப்பான வேலை செய்கிறவங்க பதவியில் இருக்கவே கூடாது. நான் யூடியூப் மூலமாக சொல்கிறது பதவியில் கூடாது. நான் எதை வச்சு எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, என்னோட மனு வந்து அங்கே இருக்குது, அதுக்குள்ள மனு அங்கே இருக்குது. அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் பட்டாவே யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. நீங்கள் தேவையில்லாமல் பட்டான்னு சொல்கிறீங்க, அப்படி பட்டா கொடுக்கலாம் நீங்கள் எதுக்கு வந்து அளந்து கொடுக்க? நீங்களே சம்மந்தப்பட்ட அதிகாரி யாராவது நாளை இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்ல எண்ணங்கள் கொண்டவங்க, நம்ம நாட்டோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் பாடுபடணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து எஃப்எம்பி அங்கே இருக்கா, ஏரிஸ்ட் இருக்கா, பத்து ஒன்று இருக்கா, அடங்கல் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம நாட்டை திருத்த முடியும். இல்லைன்னா சொல்கிறேன், இந்த மாதிரி அதிகாரியால் இவங்க சம்பளம் வாங்கிட்டு டைம் பாஸ்க்கு வேலை செஞ்சுக்கிட்டு லஞ்சத்தை வாங்கிட்டு செய்யறதுனால நம்ம நாடு சீரழிஞ்சு போயிடும். ஒரு குடும்பத்துக்கு ஒம்பது பட்டா கொடுத்துருக்காங்க, ரைட்டு. இதே நான் வந்து முறைப்படி என்னோடய மனைவி பேரில் ஏழு சென்ட் பத்திரம் தான் முறைப்படி நியாயமான இதில் எங்களோட பூர்வீக சொத்தை நான் ஒரு ஆள்கிட்ட கரையம் பண்ணி வாங்கியிருக்கேன். பத்திரப்படி ரெண்டாவது பத்திரம் தான் என்னோடய பத்திரம். என்னோட பத்திரம் ரெண்டாவது பத்திரம் இருக்கையில் எனக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா நான் பணம் கொடுக்கல, லஞ்சம் கொடுத்து நான் தொழில் சாதிக்கன்னு தேவையில்லை. ஏன்னா நான் எல்லாமே நியாயமாகவும் நேர்மையாக தான் பண்ணியிருக்கேன். என்னோட இதுக்கு நான் வருவாய் பதிவுத்துறைக்கு நான் முறையாக செல்லாம் கட்டி முறையாக பத்திரம் வாங்கி எனக்கு என்ன இருக்கோ நான் பத்திரப்படி தான் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டாவது பத்திரம் என்னோடய பத்திரம், என்னோடய பத்திரம் ரெண்டாவது பத்திரம். ரெண்டாவது பத்திரத்துக்கு இவங்க எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. எனக்கு வந்துட்டு மனு கொடுத்துருக்காங்க. எனக்கு மட்டும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு மூணு சென்ட் இடம் மட்டும்தான் இலவசமாக கொடுக்கப்படும் இருக்காங்க. எனக்கு நீ மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்க ரைட்டு, நீ அவனுக்கே ஒம்பது சென்ட் இடம் கொடுத்த. அப்போ அந்த கோபத்தில் கேட்கத்தானே செய்வேன். எனக்கு நீ மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்க, நீ நகல் கொடுத்துருக்கையா, அந்த நகலை காட்டுறேன், நீ எங்கே வேணாலும் கோர்ட்டுக்கு போனா காட்டுறேன். அவனுக்கே ஒம்பது சென்ட் இடம் கொடுத்த நீ, அப்போ எனக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயமா? அப்போ நான் காசு கொடுக்காத ஏவன் பைத்தியக்காரன் காசு கொடுக்குறோம் பூரா கெட்டிக்காரன், நம்ம நாடு எங்கேயோ போகும். உனக்கு சம்பளம் கொடுத்தா நீ வாங்குற, நீ சம்பளம் கொடுத்தா நம்ம வேலை வாங்குற. இதெல்லாம் தை தம் சம்மந்தப்பட்ட இந்த தயவுசெய்து பாருங்கள். எனக்கு நிறைய இந்த மாதிரி வீடியோகளில் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. எனக்கு ஒன்று ஒன்றும் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா பயங்கர வேதனையாக இருக்குது. எனக்கு பயங்கர வேதனை. தயவுசெய்து நல்ல எண்ணங்கள் உள்ளம் கொண்டவங்களுக்கு நம்ம நாட்டோட நம்ம நாட்டில் வந்து சுதந்திரம் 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 இந்த மாதிரி ஆளுக்கு இருக்க வரைக்கும் ஒரு காலம் சுதந்திரமே கிடைக்காது. எனக்கு அந்த இடம் வேண்டாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு ஒம்பது சென்ட் இடம் எனக்கு தேவையில்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனால் ஏழைங்களை எத்தனை பேர் இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க. அந்த இப்போ நீங்கள் இவங்க சர்வே பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவரோட கோடி கணக்கில் சொத்து இருக்குது. இப்போ அவங்க சர்வே பண்ணி ஒம்பது சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க, அவரோட கோடி கணக்கில் சொத்து இருக்குது. நீ வேணாலும் அவங்கள வருவாய்த்துறையிலேருந்து கலெக்ட் பண்ணுங்க, பிஞ்சு மட்டுமே ஒரு கோடி ஒன்று ரெண்டு கோடி ரூபாய் போகும் வயக்காட்டு இருக்குது. ஆனால் அப்படியாப்பட்டவங்க இந்த அரசாங்கம் பணத்தை வாங்கி செயல்பட்டுச்சுன்னா நாங்கள் ஒன்றுமே எனக்கெல்லாம் குத்தகை கூடும் என்னோட பேரில் இல்லை, என் மனைவி பேரில் மட்டும் இருக்குது வீடு, என்னோட பேரில் எதுவுமே கிடையாது. நாளைக்கு நான் வெளியே போச்சுன்னா வெளியே தான் போய் ஆகணும். என் இடத்தையே என்னோட பூர்வீக இடத்தையே பிடுங்கி கொடுத்துட்டாங்க. நான் அனுபவிச்ச இடத்தையே இந்த வருவாய்த்துறை வந்து புதி பிடுங்கி கொடுத்துட்டான் அவன்கிட்ட. நான் பரம்பரையாக அனுபவிச்சேன் அப்படின்னு ஒரு எழுத்து மூலியமாக தெளிவாக திட்டவட்டமாக நல்லா சொல்லி புரிய வச்சாலும் கூட அவங்களுக்கு தேவை காசு பணம் மட்டும்தான். காசு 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 காசு. நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு வாங்கி கொடுப்பான், எனக்கு போட்டு கொடுப்பான். அவன் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அவனுக்கு கொடுப்பான். இப்படி தான் வருவாய்த்துறை செயல்பட்டு வருது. இல்லை நிரூபிச்சிட்டோம், நாங்கள் சொன்னது பூரா தப்புன்னு நிரூபிச்சிட்டா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதிகாரம் இருந்தாலும் சரி, என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கிறேன். நீங்கள் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு முதலமைச்சர் வரைக்கும் கொண்டுட்டு போங்க. இதை நம்ம நாட்டுக்கு ஒரு வீடியோ இருக்கும். முதலமைச்சர் இன்னொரு தப்பு நம்ம நாட்டில் நடக்கக்கூடாது. அது அந்த வருவாய்த்துறைக்காரங்களும் நிறைய குடும்பங்கள் வந்து ரொம்ப சின்ன பணமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிம்மதி இல்லாமையும் இது இல்லாமையும் கஷ்டத்தோட ரொம்ப கஷ்டப்படுது. காசு இருக்கு உங்களுக்கு ஒரு நியாயம் பேசலாம், காசு இல்லை ஒரு நியாயம் பேசுதாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஒரு பாதிக்கப்பட்டவன், எனக்கு ஒரு நியாய நீதி கிடைக்கணும். அதாவது எனக்கு வந்து ஒரு நீதி நியாயம் கிடைக்கணும். எனக்கு பாதிக்கப்பட்டவங்கிறது ரெண்டாவது விஷயம். இதில் வந்து நான் சொல்கிற நியாயமாக இருந்துச்சுன்னா என்னை வந்து எனக்கு வீடியோக்கு ஆதரவு கொடுத்து சம்மந்தப்பட்ட அதிகாரி இந்த வீடியோவை அனுப்புங்க, சம்மந்தப்பட்ட வீடியோ அனுப்புங்க. இதுவே நீங்கள் எனக்கு வந்து இது எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கும் ரெடி பண்ணி கொடுங்க. நான் பண்ணுற தப்புனால தண்டனை ரெடி பண்ணி கொடுங்க. ஏன்னா ஒரு வருவாய்த்துறையே வந்து சர்வர் பண்ணி அளந்ததுன்னா நான் யா எந்த கோர்ட்டுக்கு போனால் செல்லும்?
ஒரு வருவாய்த்துறை இப்போ அளந்து கொடுத்துட்டா அப்படி இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு தான் அளந்துருக்க அப்படி இன்றைக்கே வானம் தோண்டியாச்சு. அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் அளந்துருப்பாங்க. அன்றைக்கி நான் வீட்டில் இல்லை, எனக்கு எனக்கு தகவலும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அவங்களாம் அளந்துட்டு போயிட்டாங்க. நான் மூணு மணிக்கு வாரேன். மூணு மணிக்கு வரையில் இங்கே எல்லாம் அளந்து ரெடியாக இருக்குது. அப்புறம் மானூரில் போய் நான் போய் ஏன் அப்படி பண்ணேன்னு கேட்குறது, அங்கே வந்து என்னோடய ஆதாரத்தெலாம் பேசுனேன். பேசையில் அவங்க என்ன அடிக்க வராங்க, மானூர் மானூரில் அடிக்க வராங்க. இவ்வளவு நடக்கு. அப்புறம் இங்கே வந்து பார்க்க வானம் தோண்டி போட்டிருக்கா. அப்படி எப்படி ஒரு நாளையில் சர்வர் பண்ணியாச்சு, வானம் தோண்டி கெட்டதுக்கு ஆரம்பி ஆரம்பிச்சாச்சு. அப்போ இது வந்து இவர் நாளைக்கு இவர் அனுபவிச்சு உள்ளே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இவர் அனுபவிச்சு உள்ளே போயிட்டாருன்னா அரசாங்கம் என்ன சொல்லும், அவர் அனுபவிச்சிட்டாரு அவனுக்கு தான் செல்லும். கோர்ட்டுக்கே போனால் அதைத்தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா கோர்ட்டு சட்டம் ரூல்ஸு எல்லாருமே அதிகாரிக்கும் தெரியும், அவங்களுக்கு எதிராளிக்கும் தெரியும். கடைசியில் நான் இடத்த கொடுத்து நான் பையில கொடுத்துட்டு நான் பைத்தியம் முடிச்சுட்டு அலைய வேண்டிதான். இதுதான் இந்த வருவாய்த்துறையோட வேலை.